வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்திய உணவு வகைகளுக்கு ஏலக்காய் மனம் சுவையை அளிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பழங்காலம் முதலே இந்திய சமையலில் பயன்படுத்தப்பட்டு வரக்கூடியது ஏலக்காய். ஆயுர்வேத மருத்துவத்திலையுமே முக்கிய பங்கு வகிக்குது. ஏலக்காய் நம் வாயில் ஏற்படக்கூடிய தொற்றுகளை சரி பண்ணும், தொண்டையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சரி பண்ணும், மார்பு பகுதிகளில் ஏற்படக்கூடிய சுணக்கங்கள், வாயு சம்பந்தமான கோளாறுகள், விஷக்கடி உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் சிறந்த தீர்வாக இருக்கிறதாக நம்பப்படுது. இதுக்கு காரணம் ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்ற அந்த எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு நறுமணத்தை கொடுக்குது. அந்த நறுமணத்தை நம்ம நுகரும் பொழுது மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இதெல்லாம் நம்ம விடுபடலாம். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க மக்களே, ஏலக்காயில் இன்னும் பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்களால் ஏலக்காய் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது ஏலக்காய். ஏலக்காயை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஹை பிபின்ற உயர் ரத்த அழுத்த பாதிப்புலேருந்து நாம் நம்ம பாதுகாத்துக் கொள்ளலாம். ஸோ ஏலக்காய் நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை நீக்கி நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து தளர்த்துவதால் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் வழியாக, ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு வந்து ரத்த ஓட்டம் சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால் இதயத்திற்கு தேவையான சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற மிகப்பெரிய இதயம் சார்ந்த பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. ஸோ பிபி ப்ராப்ளமெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் இதயமெல்லாம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி கொள்வதற்கு நாம் ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பாக ஏலக்காய் ரத்தத்தையும் சுத்தப்படுத்தும், சிறுநீரை நம்மளுடைய உடலிருந்து பெருக்கி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து அந்த சிறுநீர் வழியாக நம்மளுடைய உடல்லேருந்து வெளியேற்றும். ஸோ கழிவு நீக்க மண்டல வேலையுமே ஏலக்காய் நமக்கு வந்து சிறப்பாக செய்ய ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக பிபி பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இதயத்தை பராமரித்துக் கொள்வதற்கு, ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு, கழிவுகளை வெளியேற்றுவதற்கெல்லாம் ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான கோளாறுகளுக்கு தீர்வளிக்கக்கூடியது ஏலக்காய். ஏலக்காய் செரிமானத்திற்கு பேருதவி புரிவதால் தான் இந்தியர்களினுடைய ஒவ்வொரு சமையலிலுமே அதை நிச்சயம் இடம் பிடிக்குது. வயிற்றில் ஏற்படக்கூடிய குடல் புண் அப்படின்ற அந்த அல்சர், ஆசிட் ரீஃப்ளெக்ஸு மற்றும் வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கு ஏலக்காய் தீர்வளிக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கெல்லாம் ஏலக்காயை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ நம்ம டீ காஃபிலையும் எடுத்துக்கலாம், நம்மளுடைய சமையல்லையுமே அதை சேர்த்துக்கலாம். வெறும் ஏலக்காய் அப்படியே நம்ம வாயில் போட்டு மெல்லும் போது கூட நமக்கு நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். அதனால் குடல் புண்கள், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் என எந்த விதமான செரிமானம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நம் நலமோடு இருக்கிறதுக்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப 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 அவசியமாக இருக்குது.
கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடியது ஏலக்காய். ஏலக்காயில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய பண்புகளும் இருக்குது. ஏலக்காயை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா வாயு சுகாதாரம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். வாயு துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசத்தால் அவதிப்பட்டவர்கள் ஏலக்காய் சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த வாலட்டைல் அப்படின்ற எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு நறுமணத்தை கொடுக்குது. அதை நீங்கள் மென்று சாப்பிடும்போது அல்லது டீ காஃபியில் குடிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த நறுமணம் கிடைக்க ஆரம்பிக்கும். வாய் வந்து புத்துணர்ச்சியாக மாற ஆரம்பிக்கும். ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, கரைகள் ஏற்படுவது, துர்நாற்றம் வந்து வீசுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. பாக்டீரியாக்கள் அகற்றப்பட்டு வாய் வந்து புத்துணர்ச்சியான சுவாச அமைப்பு பெறும். ஸோ அந்த புத்துணர்ச்சியான அந்த சுவாச அமைப்பு கொடுக்கறதுக்காக தான் ஏலக்காய் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த கிருமிகளையுமே நமக்கு அழிச்சிரும். மன அழுத்தம் குறைவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மை நிதானப்படுத்தும். இது வந்து கார்டிசால் ஹார்மோனை சுரக்க வச்சு மன அழுத்தத்தை குறைச்சி சுவாசித்தலை எளிமையாக்கும். ஏலக்காயினுடைய வாசனை நமது மனதை வந்து சாந்தமடைய செய்யும். அதனால தான் அந்த வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய ஏலக்காய் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதை நுகரும் பொழுது படபடக்கக்கூடிய தன்மை, மன அழுத்தம், இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் நம்ம விடுபட்டு விடுவோம். ஸோ நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக ஆகிடுவோம். அந்த ரத்த ஓட்டத்தின் மூலமாக ரத்தத்தின் மூலமாக உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை ஆகும்போது எந்த விதமான மனம் சார்ந்த பிரச்சனையும் மன அழுத்தம் இல்லாமல் சாந்தமடைய ஆரம்பிச்சிரும். வீக்கங்களை குறைக்கக்கூடியது ஏலக்காய். சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்களுக்கு அருமருந்தாக ஏலக்காய் இருக்குது. ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம ஏலக்காய் எடுத்துக்கொள்ளணும். ஏலக்காய் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய வீக்கங்களையுமே நமக்கு சரி பண்ணும். சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்கள் பாக்டீரியா நுண்ணுயிர் பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். சுவாச பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடியது ஏலக்காய். ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை கொண்டவர்கள் அதற்குரிய மருந்துகளோட ஏலக்காயை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவை ஏலக்காய் அதிகரித்து எளிதாக நம்மளை சுவாசிக்க செய்யக்கூடியது. எளிதாக நம்ம சுவாசிக்க செய்கிறதுக்கு ஏலக்காய் உதவிகரமாக இருக்கும். அதனால தான் நமக்கு வந்து இந்த மூச்சு திணறல் பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு விடுதலை தரும். சருமம் மற்றும் தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். சிறந்த சருமம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் சாப்பிடணும். ஏலக்காய் எண்ணெய் வந்து உங்களுடைய முகத்தில் தடவி வந்தீங்க அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய துளைகள் அடைக்கப்பட்டு சருமம் வந்து பொலிவு கொண்டதாக மாறும். ஸோ சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸாக மாறும். ஏன்னா நம்மளுடைய துளைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அடைக்கப்படாமல் இருக்கும்போது முகப்பொருட்கள் வரையக்கூடிய பிரச்சனை வந்து நமக்கு இருக்கும். ஸோ நம்மளுடைய அந்த எண்ணெய் பசை தன்மையை வந்து நமக்கு நீக்கி முகத்தில் வந்து எந்த விதமான கரும்புள்ளிகளும் கண் கருவளையங்களும் முகப்பொருட்களும் ஏற்படாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சிறந்த சருமத்தை வந்து ஏலக்காய் எண்ணெய் கொடுக்கும். நம்ம ஏலக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டாலுமே நமக்கு அந்த நன்மை கிடைக்கும். சிறந்த சருமம் உள்ளிருந்து நமக்கு அழகாக மாறும். மிருதுவான உதடுகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ சாஃப்டான அந்த லிப்ஸ் இருக்கும். ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து நம்மளுடைய உதடுகளில் பயன்படுத்திட்டு இருக்கும்போது உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இடம் இருக்காது. அந்த உதடு வெடிப்பு நீங்கள் வராமலும் துரத்துக்கலாம். உதடு வெடிப்பு இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக மறையும் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் 5000 ஆண்டுகளுக்கும் மேலாக வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டுருக்கு. பச்சை ஏலக்காயில் மருத்துவ குணங்கள் நிரம்பியிருக்கு. இதில் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, கால்சியம், சோடியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, காப்பர், மேங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்களும் இருக்குது. ஸோ ஏலக்காயினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதனுடைய ஊட்டச்சத்துக்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை பற்றி நம்ம பார்க்குறோம். ஸோ 100 கிராம் ஏலக்காயில் புரோட்டீன் 11 கிராம் இருக்குது. கொழுப்பு 0 மில்லிகிராம் தான் இருக்குது, அதாவது கொழுப்புகள் கிடையாது. கார்போஹைட்ரேட் 68 கிராம், மொத்த கொழுப்பு 7 கிராம், அது நன்மை தரக்கூடிய கொழுப்பு. கலோரி வந்து 311 கிலோ கலோரி இருக்குது. ஏலக்காய் வந்து இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த தாவரம். இதனுடைய விதைகள் வந்து சமையலுக்கும் மருத்துவ பயன்களுக்குமே பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஏலக்காய் வந்து சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு சரி பண்ணிவிடும் இல்லையா? நல்ல ஒரு ஃப்ரெக்ரன்சியும் வந்து கொடுக்கும், மருத்துவ நன்மையும் கொடுக்கும். சர்வதேச அளவில் ஏலக்காய் அதிக விலை மதிப்பு கொண்ட மசாலா பொருளாக விளங்குது. அதனுடைய சுவை, மனம் உள்ளிட்ட பண்புகளால் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எனர்ஜி ட்ரிங்க்ஸ், இந்த டீ, காஃபி, மற்ற உணவுகளை ஆரம்பித்து இனிப்பு வகைகள் ஆரம்பித்து கார உணவுகள் வகைக்குமே ஏலக்காய் வந்து நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அதுக்கு காரணம் ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தும் மருத்துவ நன்மைகள் தான். ஏலக்காய் மனிதர்களுக்கு அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஏலக்காய் சாப்பிடுவது அப்படின்றது உடலுக்கு நன்மை பயக்கும். இதில் பல மருத்துவ நன்மைகள் இருக்குது. ஸோ நீங்கள் ஏலக்காய் உங்களுடைய உணவுகளையும் வந்து நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். இல்லைன்னா டீ, காஃபி போன்ற அந்த மாதிரி எனர்ஜி ட்ரிங்க் அதுலேயும் சேர்த்துக்கலாம். இனிப்பு கார வகைகளையும் சேர்த்துக்கலாம். ஸோ எப்படி சேர்த்து சாப்பிட்டாலுமே ஏலக்காய் நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஏலக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால அதை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. சில பேர் ஏலக்காய் வந்து உணவுகள் இருக்கும்போது அதை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதனுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு வந்து தெரியுறதே கிடையாது. ஸோ நாம் இனிமே வந்து அப்படி இருக்க வேணாம். ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுடைய மதிப்பை தெரிந்து அதை தொடர்ந்து பயன்படுத்துவோம். ஏலக்காயில் இருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்ற அந்த எண்ணெய் தான் ஏலக்காய்க்கு நறுமணத்தை கொடுக்குது. ஸோ அந்த நறுமணத்தை நம்ம நுகரும் பொழுது ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கூடிய தன்மையிலிருந்து விடுபட்டு விடலாம். எனவே தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏலக்காய் வந்து பயன்படுத்திக்கோங்க. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஏலக்காயை போட்டு வாயில் மெல்லும் போது அந்த ஈர்கள் தொடர்பான பிரச்சனை அந்த மாதிரி இருந்தால் விடுபடலாம். சுவாச புத்துணர்ச்சி கிடைக்கும். உணவுகளையும் பயன்படுத்தலாம், டீ காஃபிலையும் பயன்படுத்தலாம். தொடர்ந்து ஏலக்காய் எடுத்துக்கொண்டு நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.